கொங்கு நாடு ரைபிள் கிளப்ல நடிகர் திரு அஜித்குமார் அவர்கள் ஷூட்டிங் பிராக்டிஸ் பண்ற காட்சிகள் தான் சமூக ஊடகங்கள்ல இப்போ வைரலா பரவி இருக்கு. Cinema, car race, rifle shooting அப்படின்னு தனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் ட்ரை பண்ணி சாம்பியன் ஆகிறதுல திரு அஜித்குமார் ஒரு முன்னுதாரணமா இருக்கிறாரு. ஏதோ 2 படம் நடிச்ச உடனேயே பவுன்சர்களை கூட வச்சு சீன் போடுறதெல்லாம் இல்லாம தன்னோட ரசிகர்கள் சமூகத்துக்கு நல்லது செய்யறவங்களா இருக்கணும்னு நினைக்கிறாரு திரு அஜித்குமார் அவர்கள். இவர் ஏற்கனவே 2022 நடந்த 47வது தமிழ்நாடு மாநில துப்பாக்கி சுடும் போட்டியில 4 தங்கப்பதக்கங்களையும் 2 வெண்கல பதக்கங்களையும் வாங்கியிருக்கிறாரு. கார் ரேஸ்லையும் பல பதக்கங்களை வாங்கி நம்ம நாட்டுக்கே பெருமை வாங்கி தந்திருக்கிறாரு அஜித்குமார். பைக்ல லாங் ட்ரிப் போறது, குக்கிங், போட்டோகிராஃபின்னு வாழ்க்கையை எப்படி ரசிச்சு அர்த்தமுள்ளதா வாழணும்னு எங்க தலை கிட்ட கத்துக்கோங்கப்பான்னு அவரோட ரசிகர்கள் இப்போ சொல்லியிருக்காங்க.